இல்ல, முதல்ல வந்து இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் போடுவதற்கான நோக்கம் என்ன அப்படிங்கும் போது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கட்சி அடுத்தபடியாக செயல்பாட்டுக்கு ஏதேனும் வரப்போகிறதா இல்லையா? நான் சொல்றது வெளிப்புற செயல்பாடு கிடையாது, நான் வந்து கள செயல்பாடுகள் சொல்லல. நான் வந்து ரொம்ப இயல்பாக இந்த கட்சி செயல்பட போகிறதா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு பதில் கொடுக்க வேண்டும்ங்கிறது ஒரு பிரைமரி அப்ஜெக்டிவா இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த சிறப்பு பொதுக்குழு என்று சொல்லும் பொழுது இன்னைக்கு தமிழ்நாட்டுல, இங்க சொல்லப்போனா நாட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை சில இருக்கு. அதற்காக இப்போ உதாரணத்திற்கு சட்டமன்றத்தில் ஒரு திடீர்னு ஒரு விஷயம் எழும்போது சிறப்பு சட்டமன்றத்தெல்லாம் கூட்டம்லாம் நடத்துவாங்க, நடத்தி அதற்கு எதிரான தீர்மானங்கள்லாம் ஏற்றுவாங்க. அது தமிழ்நாடு அரசு ஆளுங்கட்சி ஏற்றுவாங்க, அதுக்கு எதிர்த்து சில பேர் பேசுவாங்க, இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ஏற்றுவாங்க. அப்படி ஒருவேளை இன்னைக்கு வந்து இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் போயிட்டு இருக்கிற காரணத்தினால இந்த வாக்காளர் பட்டியலுக்காகத்தான் அந்த சிறப்பு பொதுக்குழு கூட விஜயனா அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிச்சார். சோ அதற்காக கூட அந்த சிறப்பு பொதுக்குழு இருக்க போகிற போது அதை பிரதானப்படுத்தி பேச போகிறாங்களா அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா விஜய் அவர்கள் இந்த பொதுக்குழுவை எதற்கு பயன்படுத்தி கொண்டார் என்றால், எனக்கு வந்து திமுகவை எப்பயுமே கடிச்சுட்டே இருக்கணும், அதாவது இர்ரெஸ்பெக்டிவ் அது வந்து அந்த பிரச்சனைக்கு காரணம் பாஜக இருந்தா கூட பாஜக நீங்க நகருங்க, நான் திமுக தான் அடிப்பேன் அப்படிங்கிற அளவிற்கு எப்பொழுதுமே எனக்கு ஒரு வன்மம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த வன்மத்தை வெளிக்காட்டுவதற்கு எனக்கு ஒரு தருணம் வேண்டும், அதற்காக நான் இதை பயன்படுத்திக் கொள்கின்றேன். அந்த ஒட்டுமொத்த பொதுக்குழுவுமே டிசைன் பண்ணப்பட்டிருந்து நான் பார்க்கிறேன். தீர்மானங்கள்லாம் போட்டாங்க, ஒரு பன்னெண்டு தீர்மானங்கள் போட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி இது ஏன்னா விஜய் தான் பிரதானமான பேசுபொருள், அடுத்ததாக ஆதவ் அர்ஜுனா என்ன பேசுறாங்க தான் பிரதானமான பேசுபொருள். அப்ப விஜய் அவர்கள் இதை எதற்காக பயன்படுத்தி கொண்டார் அப்படின்னா, ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் திமுக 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 இந்த narrative D M K against D M K, D M K against T V K அப்படிங்கிற அந்த நெரேட்டிவை நம்ம அப்படியே தக்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த பொதுக்குழு உருவாக்கப்பட நினைக்கிறேன். நிச்சயமாக நீங்க அரசியல் செய்யணுங்கிறதுக்காக டிஎம்கே அகைன்ஸ்ட் டிவிகேங்கிற நெரேட்டிவ் நீங்க போறதெல்லாம் சரிதான். ஆனா உண்மையிலேயே திமுகவை எதிர்க்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் இன்று வளர்ந்துள்ளீர்களா? மிக குறிப்பாக இந்த கரூர் பிரச்சனைக்கு பிறகு இந்த கரூர் பிரச்சனையை திமுக அணுகிய விதம், ஒரு ஆளுங்கட்சியாக அணுகிய விதம்ங்கிறது எப்படி, நீங்க இந்த கூட்டத்தை நடத்திய நபர் என்று நீங்கள் அணுகிய விதம் எப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஒரு மலையளவு வித்தியாசம் இருக்கு நான் பார்க்கிறேன். நிறைய பேசியிருக்கோம். நீங்க ஒட்டுமொத்தமாக எப்படி இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் பேசுனதே வரலாம். விஜய் அவர்கள் சட்டமன்றத்தில் அவர் பேசிய விஷயங்களை நான் அடிக்கோட்டு காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வன்மத்தை விதைத்தார் சொல்லி சொல்றார். முதன் முதலில் இந்த சட்டமன்றத்தில் ஏன் பேசப்பட்டதுன்னா, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரார். அதன் அடிப்படையில் தான் முதலமைச்சர் சில பதில்கள் எல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு இடத்திற்கு போகிறார். அதுல கூட அவர் எந்த இடத்திலும் விஜய்ங்கிற பெயர் கூட எனக்கு பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம் நடத்தினாங்க, அது என்ன நடந்தது அப்படிங்கிறத ஃபேக்சுவலா என்ன இருக்கோ அதுதான் முதலமைச்சர் சொல்றார், இல்லாத ஒன்றை எதுவுமே சொல்லல. இந்த கூட்டம் எத்தனை மணிக்கு கூட்டப்பட்டது, எத்தனை மணிக்கு அவங்க வந்து வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க, அவங்களோட பதிவுகள் என்ன இருந்தது, அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் எத்தனை மணிக்கு வருவார் விஜய், பன்னெண்டு மணிக்கு வருவார் விஜய், இந்த இடத்தில் நீங்க வேலுச்சாமிபுரத்தில் நீங்க பன்னெண்டு மணிக்கு மக்கள் அசம்பிள் ஆகுங்க, அந்த ஊர்ல இருக்கிற மாவட்டர்கள் தொடர்ச்சியாக மைக்ல விஜய் வந்துட்டார், விஜய் வந்துட்டார், விஜய் கிளம்பிட்டார் சொல்லப்பட்டது. இதெல்லாம் சொல்லி சொல்லி